உலகத்தோட பெரும்பான்மையான மக்களால பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவ மதத்துல இயேசுவுக்கு அடுத்தபடியா முக்கியமான ஒருத்தரா பார்க்கப்படுறவங்க தான் மதர் மேரி. பல கோடி மக்களால பின்பற்றக்கூடிய ஒருத்தராகவும் அதே மாதிரி பைபிள்லையும் மதர் மேரியை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா பலருக்கும் தெரியாத விஷயம், மதர் மேரியை பத்தி பைபிள்ல மட்டும் இல்லாம குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கு. சொல்ல போனா மதர் மேரியை பத்தி நமக்கு தெரியாத பல விஷயங்கள் பைபிளை விட இன்னும் அதிகமா குரான்ல இருக்கு. எந்த அளவுக்குனா இஸ்லாம் மார்க்கத்துடைய முக்கியமான ஒரு பெண்ணா மதர் மேரி தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெண்களுடைய ரோல் மாடலாகவும் இயேசுடைய தாயாரான மேரின்னு சொல்லக்கூடிய மரியம் அவர்கள் தான் இருக்காங்க. குரான்ல மதர் மேரியை பத்தி என்னெல்லாம் விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, உண்மையிலே இயேசுடைய தாயாரான மதர் மேரி யாரு, எப்படி குரான்ல இந்த அளவுக்கு போற்றப்படக்கூடிய ஒரு பெண்ணா மாறினாங்க, இப்படி எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கிறிஸ்தவத்துல மேரின்னு அழைக்கப்படும் இயேசுடைய தாயார் தான் இஸ்லாம்ல மரியம்னு அழைக்கப்படுறாங்க. இந்த மரியம் அவர்களுடைய பிறப்பே ஆச்சரியப்படக்கூடிய ஒன்னாதான் இருக்கும். இம்ரான் ஹன்னாங்கிற இருவருக்கும் பல வருடங்களாகி வயதானவர்களாகிற வரைக்குமே குழந்தையே இல்லாம தான் இருந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மரத்து மேல இருந்த ஒரு பறவை தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவளிக்கிறத பார்த்து ஹென்னாங்கிற அந்த பெண் தனக்கு ஒரு குழந்தை இல்லாம போயிருச்சேன்னு ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் இம்ரானும் ஹன்னாவும் பல முறை கடவுள்கிட்ட தங்களுக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியா கடவுளும் இந்த வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு கொஞ்ச நாளே ஹன்னாவும் கர்ப்பமாகறாங்க. அப்போ அவங்க இறைவன் கிட்ட ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. பிறக்க போற என்னுடைய குழந்தைய இறைவனை வழிபடுறதுக்காக மட்டுமே அர்ப்பணிக்கிறேன்னு வாக்கு தராங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே அந்த குழந்தையுடைய தந்தையான இம்ரான் இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் மேரின்னு சொல்லப்படும் மரியம் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அவர்கள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய தாயார் இறைவனுக்கு வாக்கு தந்த மாதிரியே மரியம் அவர்களை கடவுளுடைய ஆலயத்துக்கு பக்கத்திலேயே ஜக்கரியாங்கிற ஒருவருடைய பாதுகாப்புல வளர்க்குறாங்க. மரியம் அவர்களுக்கும் ஜக்கரியாக்கும் என்ன தொடர்புனா, ஜக்கரியா அவர்களுடைய மனைவியும் மரியம் அவர்களுடைய தாயாரும் சகோதரிகளா இருந்தாங்க. அதனால ஜக்கரியா அவர்களுடைய பாதுகாப்புலயே மரியம் அவர்கள் வளர்ந்தாங்க. இதுக்கப்புறம் தான் மரியம் அவர்களுக்கு ஈசான்னு சொல்லக்கூடிய இயேசுவும் பிறக்கிறாரு. அந்த விஷயங்களை பாக்குறதுக்கு முன்னாடி மதர் மேரிய இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எப்படி பாக்குறாங்கன்னு பார்ப்போம். கிறிஸ்தவர்கள் எல்லாரும் மதர் மேரிய கடவுளுடைய தாயார்னு நம்புறாங்க. கன்னி பெண்ணா இருக்கும் போதே குழந்தையை பெற்றெடுத்த தூய்மையான ஒரு பெண்ணுன்னு நம்புறாங்க. இது போக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மதர் மேரிய முக்கியமான ஒரு செயின்டாவும் பாக்குறாங்க. இப்போ இஸ்லாம்ல மதர் மேரி, அதாவது மரியம் அவர்களை உலகத்திலே புனிதமான ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம குழந்தைய பெற்றெடுத்த கன்னி பெண் தான் மரியம்னு இஸ்லாமியர்களும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம குரான்ல சொல்லப்பட்ட ஒரே ஒரு பெண்ணுடைய பெயர்னா அது மரியம் அவர்களுடைய பெயர் தான். ஒரு முழு அத்தியாயமே மேரின்னு சொல்லக்கூடிய மரியம் அவர்களுடைய பெயர்ல குரான்ல இருக்கு. குரான்ல இந்த அளவுக்கு மேரி அவர்களுக்கு முக்கியத்துவம் தரதுக்கான காரணம், மரியம் அவர்கள் இறை அச்சத்தோடையும் தூய்மையான கண்ணியமான ஒரு பெண்ணா வாழ்ந்தனாலதான் அவங்களுடைய பெயர் குரான்ல சொல்லப்பட்டிருக்கணும். மரியம் புனிதமான ஒரு பெண்ணுன்னும் குரான் பல இடங்கள்ல சொல்லுது.
இப்போ மரியம் அவர்களுடைய மகன் இயேசு அவர்களுடைய பிறப்பு பத்தி குரானும் பைபிளும் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல குரான்ல சொல்லப்பட்டது, மரியம் அவர்கள் கிட்ட ஒரு நாள் ஜிப்ரியலுங்கிற வானவர், அதாவது ஏஞ்சல் தோன்றி, உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தைக்கு ஈசான்னு பெயர் வைக்கவும், அதே மாதிரி அந்த குழந்தை கடவுளுடைய வார்த்தையா இருக்கும்னு ஜிப்ரேலுங்கிற ஏஞ்சல் மரியம் அவர்கள்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட மரியம் குழம்பி போய் தான் திருமணமே பண்ணல, அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்னு அந்த வானவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் கடவுளால எல்லாம் முடியும்னு சொல்றாரு. மரியமும் ஆரம்பத்துல குழப்பமா இருந்தாலும் பின்னால அந்த விஷயத்தை ஏத்துக்கிறாங்க. கொஞ்ச நாளே மரியம் அவர்கள் கர்ப்பமாகி ஈசாங்கிற ஒரு குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் இயேசு குழந்தையா இருக்கும் போது பேசினார்னும், களிமண்ணால செய்யப்பட்ட பறவைகளுக்கு கடவுளுடைய உதவியால உயிர் கொடுத்தாருனும், இப்படிதான் இயேசுன்னு சொல்லக்கூடிய ஈசாவுடைய அற்புதங்களை பத்தியும் மரியம் அவர்களுக்கு ஈசா பிறந்ததை பத்தியும் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. பைபிளும் இதே மாதிரி தான் மேரி அவர்களுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கேப்ரியலுங்கிற வானவர் தோன்றி உங்களுக்கு ஒரு நற்செய்தி, நீங்க ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பீங்க, அந்த குழந்தைக்கு இயேசுன்னு பேர் வைங்கன்னு கேப்ரியல் மேரி கிட்ட சொன்னதாகவும், மேரியும் அதுக்கப்புறம் இயேசுங்கிற ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததாகவும் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த ரெண்டு மதத்திலையுமே மதர் மேரி கன்னி பெண்ணா இருக்கும் போதுதான் குழந்தையை பெற்றெடுத்தாங்கன்னு உறுதியா சொல்றாங்க. அதே மாதிரி மரியம் அவர்கள் தூய்மையான ஒரு பெண்ணுன்னும் எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமையே வாழ்ந்தாங்கன்னு குரான் மற்றும் பைபிள்னு ரெண்டு புனித வேதங்கள்லயுமே சொல்லப்படுது. குரான்ல நேரடியாவே மரியம் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கு. இது போக மறைமுகமா இயேசுடைய தாயார்னும் தூய்மையான பெண்ணுன்னும் பலமுறை சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு முழு அத்தியாயத்துடைய பெயரே இந்த மரியம் அவர்களுடைய பெயர்ல தான் இருக்கு. குரான்ல ஒரு அத்தியாயத்துக்கே பெண்ணுடைய பெயர் இருக்குன்னா அது மரியம் அவர்களுடைய பெயர் தான். இது போக சொர்க்கத்துடைய ராணிகளா சொல்லப்படும் நான்கு பெண்கள்ல முதல் பெண்ணா மரியம் அவர்கள் தான் இருக்காங்க. இதுக்கான காரணமும் மரியம் அவர்களுடைய காலகட்டங்கள்ல வாழ்ந்த பெண்கள்லயே சிறந்த பெண்ணாவும் அந்த காலகட்டங்கள்ல உலகத்திலேயே தூய்மையான கண்ணியமான பெண்ணா இருந்தனாலதான் சொர்க்கத்துடைய ராணிகள்ல முதல் பெண்ணா இயேசுடைய தாயார் மரியம் அவர்கள் இருக்காங்க. இப்படி குரான்ல மட்டும் இல்லாம ஹதீஸ்கள்லையும் மரியம் அவர்களை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மரியம் அவர்கள் தான் இறைவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட உலகத்திலே புனிதமான ஒரு பெண்ணுன்னு சொல்லப்படுது. அடுத்து சஹீஹ் புகாரிங்கிற ஒரு ஹதீஸ்ல இம்ரானுடைய மகளான மரியம் தான் உலக பெண்கள்லே சிறந்தவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல இறை தூதர் முகமது நபி அவர்களும் உலக பெண்கள்லே சிறந்தவர் இம்ரானுடைய மகள் தான் சொல்லியிருக்காங்க. இந்த காரணங்கள்னாலதான் இஸ்லாமிய பெண்களுக்கு முக்கியமான எடுத்துக்காட்டா மரியம் அவர்கள் இருக்காங்க. இது போக இஸ்லாமியர்கள் மஸ்ஜிதுகளுக்கு கூட மரியம் அவர்களுடைய பெயரை வச்சிருக்காங்க. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுடைய பெயர் மரியமும் ஈசா, அதாவது மேரி மதர் ஆஃப் ஜீசஸ்ன்னு வச்சிருக்காங்க. இது போக ஈரான் நாட்டிலையும் மஸ்ஜித் அல் மரியம்னு பேர் வச்சு இப்படி மரியம் அவர்களை கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களும் முக்கியமான ஒருத்தரா பாக்குறாங்க. வரலாற்றுலையும் முகமது நபி அவர்களுடைய காலத்துல இஸ்லாம் மார்க்கம் எல்லா இடங்களுக்கும் பரவிட்டு இருக்கும் போது மெக்கால இருந்த குறைசிகளுக்கு இது பிடிக்காம அங்க இருந்த முஸ்லிம்களை வேற இடங்களுக்கு விரட்டுனாங்க. அப்பதான் பல முஸ்லிம்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தியோப்பியா நாட்டுல போய் தங்குனாங்க. அந்த நேரங்கள்ல எத்தியோப்பியா ஒரு கிறிஸ்தவ நாடா இருந்தது. ஆனா இந்த கிறிஸ்தவ மன்னர் முஸ்லிம்களை எதுவுமே பண்ணல. இருந்தாலும் குறைசிகள் மெக்கால இருந்து குடியேறி வந்த அந்த மக்கள் மேலே புகார்கள் கொடுத்தனால விசாரிக்க முஸ்லீம்களை வர சொல்றாரு. அப்பதான் அங்க இருந்த ஜாஃபர் பின் அபுதாலிப்புங்கிற ஒருத்தர் குரான்ல மரியம் அவர்களை பத்தியும் அவர்களுடைய மகனான ஈசா அவர்களை பத்தியும் ஜக்கரியா யகியா பத்திய விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டதை பத்தி அந்த கிறிஸ்தவ மன்னர் கிட்ட சொல்றாரு. அந்த மன்னர் இதெல்லாம் கேட்டு ரொம்பவும் ஆச்சரியப்படுறாரு. காரணம், பைபிள்ல இருக்கிறதுக்கும் குரான்ல இருக்கிறதுக்கும் சிறிதளவு தான் வித்தியாசம் இருக்கும்னு சொல்லி சந்தோஷத்தோட தன்னுடைய நாட்டுக்கு குடியேறி வந்த இஸ்லாமிய மக்களை அங்கேயே தங்க வைக்கிறாரு. இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் மரியம் அவர்களை பத்தியும் ஈசா அவர்களை பத்தியும் குரான்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் உலகத்தோட பல நாடுகளுக்கு போனது. பல கிறிஸ்தவ நாடுகளும் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இஸ்லாம்ல மரியம் அவர்கள் பல பெயர்கள்ல அழைக்கப்படுறாங்க. உம்மு ஈசா, அதாவது இயேசுடைய தாயார், உம்மு அல் மசீக், மேசியாவின் தாயார், மரியம் அல் தாகிரா, புனிதமான மேரின்னு இப்படி பல பெயர்கள்ல மரியம் அவர்கள் குரான்ல போற்றப்படக்கூடிய ஒரு மிக சிறந்த பெண்ணா இருக்காங்க. இப்படி குரான் பைபிள்ல ரெண்டு வேதங்களுக்கு இடையிலையும் பல வேறுபாடுகள் இருந்தாலும் மரியம் அவர்களுடைய விஷயத்துல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மரியம் கன்னி பெண்ணுங்கிற விஷயத்தையும் தூய்மையான ஒரு பெண்ணுங்கிற விஷயத்தையும் மறுக்காம ஏத்துக்கிறாங்க. ஓகே காய்ஸ், மேரின்னு சொல்லப்படும் இந்த மரியம் அவர்களை பத்தின உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா மிஸ்டர் ஹிஸ்டோரியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆச்சரியமான விஷயங்களை தெரியாத உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.